ஆபத்துதவிகள் இளவரசரை படகிலே பார்த்ததும் பார்த்திபேந்திரனுக்கு உண்டான ஆச்சரியம் சொல்ல தரம் அன்று கும்பிடப்போன தெய்வம் குறுக்கே வந்த தரிசனம் தந்ததும் அல்லாமல் வேண்டிய வரங்களை கேள் என்று சொன்னது போலல்லவா இருக்கிறது எனினும் இப்படி அவர் தனியாக படகில் வருவதன் காரணம் என்ன பழுவேட்டரையர்களின் கப்பல்கள் என்ன ஆயின தன்னுடைய கப்பல்கள் இது என்று தெரியாமல் ஒருவேளை இதுதான் அவரை சிறைப்படுத்த வந்த கப்பல் என்று எண்ணிக்கொண்டு வருகிறாரோ அப்படியெல்லாம் தவறான எண்ணத்துடன் வரவில்லை என்று விரைவிலேயே தெரிந்து போயிற்று பழகிலிருந்து கப்பலில் இளவரசர் ஏறியதும் பார்த்திபேந்திரன் கேட்கும் வரையில் காத்திருக்காமல் நடந்த சம்பவங்களை சுருக்கமாக கூறிவிட்டார் அரேபியர் வசப்பட்ட கப்பலில் வந்தியத்தேவன் இருக்கிறான் அவனை எப்படியாவது தப்பிவித்தாக வேண்டும் இளவரசர் கூறிய மொழிகள் பார்த்திபேந்திரனுக்கு மிக்க குதூகலத்தை உண்டாக்கியது எல்லாம் நன்றாகத்தான் முடிந்திருக்கின்றன அந்த முரட்டு பிள்ளை இவ்வளவு பதட்டமாக காரியம் செய்யாதிருந்தால் இன்னும் நன்றாய் இருந்திருக்கும் ஆயினும் அவனை அயல்நாட்டாரிடம் காட்டி கொடுத்து விடக்கூடாது அந்த கப்பல் வெகு தூரம் போயிருக்க முடியாது எப்படியும் துரத்தி பிடித்து விடலாம் பிறகு களபதியை கூப்பிட்டு விவரத்தை கூறினான் அதை பற்றி என்ன கவலை காற்று இப்படியே அனுகூலமாக அடித்து கொண்டிருந்தால் சாயங்காலத்துக்குள் பிடித்துவிடலாம் நம்மை மீறி அந்த கப்பல் எங்கே போய்விடப் போகிறது கோடிக்கரை சென்று பிறகு கடற்கரையோரமாக தானே போக வேண்டும் என்றான் கலபதி ஆனால் வாயு பகவானுடைய திருவுள்ளம் வேறுவிதமாய் இருந்தது வரவர காற்றின் வேகம் குறைந்து வந்தது உச்சி வேளையானதும் காற்று அடியோடு நின்றுவிட்டது கடல் அலை என்பதே இன்றி அமைதி அடைந்திருந்தது சொல்ல முடியாத புழுக்கம் சூழ்ந்தது சூரிய பகவான் வானத்தில் ஜோதி பிளம்பாக விளங்கி கடல் மீது தீயை பொழிந்தார் கடல் நீர் தொட்டு பார்த்தால் சுட்டிராதுதான் ஆயினும் கடலை பார்க்கும்போது தண்ணீர் கடலாக தோன்றவில்லை நன்றாக காய்ச்சி கொதித்து புகை எழும்பும் எண்ணெய் கடல் போல் தோன்றியது சூரிய கிரகணங்கள் நேரே பிரதிபலித்த இடங்களில் உருக்கிய அக்னிக் கடலாகவும் காணப்பட்டது கப்பல் அசையவில்லை பாய்மரங்களிலிருந்து எல்லா பாய்களும் நன்றாக விரிக்கப்பட்டிருந்தன பயன் என்ன அலை ஓசை நின்றது போல் பாய்மரங்கள் படபடவென்று அடித்துக்கொள்ளும் ஓசையும் நின்றுவிட்டது பாய்மரங்களும் நூண்களும் குறுக்கு விட்டங்களும் அசையும் போது ஏற்படும் கரமுற சப்தமும் இல்லை கப்பல் கடலை கிழித்து செல்லும் ஓசையும் இல்லை உண்மையில் அந்த நிசப்தம் சகிக்க முடியாத வேதனையை அளித்தது அத்துடன் இளவரசரின் உள்ளத்தில் வந்தியத்தேவனை பற்றிய வேதனையும் மிகுந்தது இப்படி காற்று நின்று கப்பலும் அடியோடு நின்றுவிட்டதே இப்படியே எத்தனை நேரம் இருக்கும் காற்று எப்போது மறுபடி வரும் அந்த கப்பல் தப்பித்து கொண்டு போய்விடாதா என்று கவலையுடன் கேட்டார் பார்த்திபேந்திரன் நாவாயின் நாயகனை நோக்கினான் அப்போது களபதி அதிக நேரம் இப்படியே காற்று அடியோடு ஓய்ந்திருக்க முடியாது சுழிக்காற்று எங்கேயோ உருவாகி கொண்டு இருக்கிறது சீக்கிரத்தில் அது வந்து நம்மை தாக்கினாலும் தாக்கும் அல்லது நம்மை ஒதுக்கி விட்டுவிட்டு அப்பால் போனாலும் போய்விடும் நம்மை சுழிக்காற்று தாக்கினாலும் தாக்காவிட்டாலும் கடல் சீக்கிரத்தில் கொந்தளிக்க போவது நிச்சயம் இப்போது இவ்வளவு அமைதி குடிகண்டு இருக்கிறதல்லவா இன்று இரவுக்குள்ளே மலை போன்ற அலைகள் எழுந்து மோதுவதை பார்ப்போம் மலைகளும் பார்ப்போம் அதில் பால பாதாளத்தையும் பார்ப்போம் என்றான் சுழிக்காற்று கப்பலை தாக்கினால் அபாயம்தான் அல்லவா சாதாரண அபாயமா கடவுள் தான் உண்டு அப்படியானால் அந்த கப்பலை நாம் பிடிப்பது துர்பல் துர்லபம் இளவரசே கடலும் காற்றும் பச்சாதாபம் காட்டுவதில்லை நமக்கு ஏற்பட்டிருக்கும் நிலைமை தான் அந்த கப்பலுக்கும் ஏற்பட்டிருக்கும் தற்சமயம் அதுவும் அசையாமல்தான் நிற்கும் ஒருவேளை கரையோரம் சென்றிருந்தால் என்று இளவரசர் கேட்டார் கரையோரம் போயிருந்தால் அதில் உள்ளவர்கள் இறங்கி கரை சேர்ந்து தப்பிக்கலாம் ஆனால் கப்பல் போனதுதான் என்று சொன்னான் களபதி எவ்வளவு பெரிய அபாயமாக இருந்தாலும் நமக்கு வேண்டியவர்கள் நம் பக்கத்தில் இருந்தால் கவலை இல்லை என்றார் இளவரசர் அவருடைய மனக்கண் முன்னால் வந்தியத்தேவனுடைய குதூகலம் ததும்பும் முகமும் பூங்குழலியின் மிரண்ட பார்வையுடைய முகமும் அடிக்கடி வந்து கொண்டிருந்தது அவர்கள் இச்சமயம் எங்கே இருப்பார்கள் என்ன செய்து கொண்டிருப்பார்கள் என்ன எண்ணிக்கொண்டிருப்பார்கள் உண்மையிலேயே அபாயம் சூழ்ந்த நிலையில் நாம் விட்டுவிட்டு விட்டு வந்த வந்தியத்தேவனிடம் இப்போது நாம் செல்வோம் இளவரசரை சிறைபிடித்துக் கொண்டு போவதற்காக வந்த பெரிய மரக்களத்தின் அடித்தட்டில் தட்டுமுட்டு சாமான்களும் மரக்கட்டைகளும் மூட்டை முடிச்சுகளும் போட்டிருந்த இருண்ட அறையில் அவன் ஒரு கட்டையுடன் சேர்த்து கட்டப்பட்டு கிடந்தான் வெகுநேரம் நேரம் வரையில் அவன் பிரம்மை பிடித்தவன் போல் இருந்தான் அவசர புத்தியினால் இத்தகைய கட்டில் அகப்பட்டு கொண்டமை என்ற எண்ணம் அவனை வதைத்தது இது என்ன கப்பல் யாருடைய கப்பல் இதில் சில முரட்ட அராபியர்களும் மந்திரவாதி ரவிதாசனும் சேர்ந்திருப்பது எப்படி இந்த கப்பல் எங்கே போகிறது தன்னை என்னதான் செய்வார்கள் என்று யோசித்து யோசித்து பார்த்தும் அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை அவன் தன் வருங்காலத்தை பற்றி கண்டு வந்த கனவெல்லாம் உண்மையில் கனவுதான் போலும் இதைவிட பெரிய இருந்தெல்லாம் தான் தப்பி இருக்கும்போது இதிலிருந்து தப்பிக்கவும் ஒரு வழி கிடைக்காமலா போகும் என்ற சபலமும் சில சமயம் ஏற்பட்டது பார்க்கலாம் உடம்பில் உயிர் இருக்கும் வரையில் அறிவும் ஆலோசனை திறனும் இருக்கும் வரையில் அடியோடு நம்பிக்கை இழக்க வேண்டியதில்லை இந்த ஆசை தோன்றிய பிறகு சுற்றுமுற்றும் பார்த்தான் இருட்டில் முதலில் கண் தெரியவில்லை வர வர தெரிய தெரியலாயிற்று அவனுக்கு சமீபத்திலேயே பல வகை ஆயுதங்கள் குவிந்து கிடப்பதை கண்டான் அவனுடைய உடம்பு இறுக்கி கட்டப்பட்டிருந்ததே தவிர கைகள் இறுகி கட்டப்படவில்லை கைக்கட்டை தளர்த்தி கொண்டு ஒரு கையை நீட்டி அங்கே கிடந்த கத்திகளில் ஒன்றை எடுக்கலாம் உடம்பையும் கால்களையும் பிணைத்திருந்த கயிறுகளையும் அறுத்து விடலாம் ஆனால் பிறகு என்ன செய்வது இந்த அறை கதவோ சாத்தப்பட்டிருக்கிறது இதிலிருந்து வெளியில் போவது எப்படி போன பிறகு அவ்வளவு அரேபியர்களுடனும் மந்திரவாதிகளுடனும் அவன் தோழனுடனும் சேர்ந்தால் போல் சண்டை போட முடியுமா அப்படி சண்டை போட்டு எல்லோரையும் கொன்றுவிட்டாலும் அப்புறம் என்ன பண்ணுவது கப்பலை தன்னந்தனியாக தன்னால் செலுத்த முடியுமா கப்பலை பற்றிய சமாச்சாரம் ஒன்றுமே தனக்கு தெரியாதே ஆம் மறுபடியும் அவசரப்படக்கூடாது பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் தன்னை உடனே கொல்ல முயலாமல் அவர்கள் கட்டி போட்டிருந்த கட்டி போட்டிருப்பதே கொஞ்சம் நம்பிக்கைக்கு இடமளிக்கிறதல்லவா என்னதான் செய்ய போகிறார்கள் பார்க்கலாமா ஆனால் நேரமாக ஆக வந்தியத்தேவனுடைய பொறுமை பெரிதும் சோதனைக்கிடம் ஆயிற்று அடுப்புக்குள் போட்டு அவனை வேக வைப்பது போல் அந்த அறை அவ்வளவு புழுக்கமாய் இருந்தது உடம்பில் வியர்வை வியர்த்து கொட்டியது கடல் பிரயாணம் இவ்வளவு வெது இருக்கும் என்று அவன் கனவிலும் எண்ணியதில்லை பூங்குழலியுடன் அன்றிரவு படகில் சென்றதை நினைத்து கொண்டான் அப்போது எப்படி குளிர்காற்று வீசிற்று உடம்புக்கு எவ்வளவு இதமாய் இருந்தது அதற்கும் இதற்கும் எத்தனை வித்தியாசம் சுண்ணாம்பு காலவாயில் போடுவது என்பார்களே அதுபோலல்லவா இருக்கிறது திடீரென்று ஏதோ ஒரு மாறுதலை அவன் உணர்ந்தான் ஆம் கப்பலின் ஆட்டம் நின்றுவிட்டு கப்பல் நகராமல் நின்ற நிலையில் நிற்பதாக தோன்றியது புழுக்கம் இன்னும் அதிகமானது தாகம் மிகுந்த நாவும் தொண்டையும் வறண்டது ஏது இனி வெகுகாலம் பொறுக்க முடியாது கத்தியை எட்டி கட்டுகளை அறுத்து கொண்டு புறப்பட்டு போய் பார்க்க வேண்டியதுதான் கப்பலில் எங்கேயாவது குடித நீர் வைத்திருக்காமலா இருப்பார்கள் வந்தியத்தேவன் சுற்றுமுற்றும் பார்த்தான் ஒரு மூலையில் சில தேங்காய்கள் கிடந்தன ஆகா வெண்ணெய் இருக்க நெய்க்கு அழுவானேன் அந்த தேங்காய்களை கொண்டு பசி தாகம் ரெண்டையும் தீர்த்து கொள்ளலாமே கையின் கட்டுகளை வந்தியத்தேவன் நன்றாய் தளர்த்தி விட்டு கொண்டான் கத்தியை எட்டி எடுக்க கையை நீட்டியும் விட்டான் அச்சமயம் காலடி சத்தம் கேட்டது கதவு திறக்கும் சத்தமும் கேட்டது நீட்டிய கையை மடக்கி கொண்டான் முன்னொரு தடவை வந்து விட்டு போன மந்திரவாதி ரவிதாசனும் அவனுடைய தோழனும் உள்ளே வந்தார்கள் இருவரும் வந்தியத்தேவனுக்கு இருபுறத்திலும் நின்று கொண்டார்கள் கப்பல் பிரயாணம் எப்படியப்பா சுகமாக இருக்கிறதா ரவிதாசன் கேட்டான் வந்தியத்தேவன் தாகம் கொள்ளுகிறது கொஞ்சம் தண்ணீர் என்று பேச முடியாமல் பேசினான் ஆ எங்களுக்கும் தாகம்தான் அந்த பாவிகள் கப்பலில் தண்ணீர் வைக்கவில்லையே என்றான் ரவிதாசன் காளிக்கு எல்லாரையும் விட அதிக தாகமாய் இருக்கிறது இரத்த தாகம் என்றான் இன்னொருவன் வந்தியத்தேவன் திரும்பி அவனை உற்று பார்த்தான் என்னை ஞாபகம் இல்லையா தம்பி மறந்து விட்டாயா கடம்பூர் அரண்மனையில் குறவை கூத்துக்கு பிறகு தேவராளன் வந்து வெறியாட்டம் ஆடினானே காளித்தாய் தாய் பலி கேட்கிறாள் ஆயிரம் வருஷத்து அரசகுல ரத்தம் கேட்கிறாள் என்று ஆவேசம் வந்து சொன்னானே ஆ இப்போது ஞாபகம் வருகிறது நீதான் அந்த தேவராளன் என்று வந்தியத்தேவன் முணுமுணுத்தான் ஆமா நான் தான் ஆயிரம் வருஷத்து அரசகுமாரனை காளிக்கு பலி கொடுக்கலாம் என்று தான் இலங்கைக்கு வந்தோம் அது சாத்தியப்படவில்லை அந்த வீர வைஷ்ணவனை வைகுண்டத்துக்கு அனுப்ப பார்த்தோம் அதுவும் முடியவில்லை நீயாவது வலுவில் வந்து சேர்ந்தாயே மிக்க சந்தோஷம் இப்போதைக்கு குறுநில மன்னர் குலத்தை இரத்தத்தோடு காளி திருப்தி அடைய வேண்டியதுதான் என்றான் தேவராலன் அப்படியானால் ஏன் தாமதிக்கிறீர்கள் என்று வந்தியத்தேவன் கேட்டான் வீர ஆகிய உன்னை கண்ட இடத்தில் பலி கொடுத்து விடலாமா கரை சேர்ந்த பிறகு எல்லா பூசாரிகளையும் அழைத்து உற்சவம் கொண்டாடியல்லவா பலி கொடுக்க வேண்டும் முக்கியமாக பூசாரிணி வர வேண்டும் பூசாரிணி யார் யார் என்று உனக்கு தெரியாதா பழுவூர் இளையராணிதான் வந்தியத்தேவன் சிறிது யோசித்துவிட்டு விட்டு உங்களுக்கு உண்மையில் அத்தகைய எண்ணம் இருந்தால் உடனே கொஞ்சம் தண்ணீர் கொடுங்கள் இல்லாவிடில் இங்கேயே தாகத்தினால் செத்து போவேன் என்றான் தண்ணீர் இல்லையே தம்பி நீ தான் மந்திரவாதி ஆயிற்றே நன்றாக சொன்னாய் மந்திரம் போட்டிருக்கிறேன் பார் இப்போது கப்பல் அசையாமல் நிற்கிறது தெரிகிறதல்லவா இரவுக்குள் சுழல் காற்று அடிக்கப் போகிறது மழையும் வரும் மழை வந்தால் எனக்கென்ன பயன் நீங்கள் மேல்தட்டில் இருப்பீர்கள் நான் இங்கே நீயும் மேல்தட்டுக்கு வரலாம் நாக்கை நீட்டி நீர் அருந்தி தாகத்தை போக்கிக் கொள்ளலாம் நாங்கள் சொல்கிறபடி கேட்பதாயிருந்தால் என்ன சொல்கிறீர்கள் அந்த அரேபிய பிசாசுகளை சமுத்திரராஜனுக்கு பழி கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறோம் ஏன் அவர்கள் கலிங்க நாட்டை இந்த கப்பலை கொண்டு போக வேண்டும் என்கிறார்கள் நாங்கள் கோடியக்கரையிலாவது நாகப்பட்டினத்திலாவது இறங்க வேண்டும் என்கிறோம் அவர்கள் ஆறு பேர் அதோடு பெரும் முரடர்களாக இருக்கிறார்கள் அவர்களில் மூன்று பேர் தூங்குகிறார்கள் மற்ற மூன்று பேர் உறங்கி வழிகிறார்கள் நாம் மூன்று பேரும் தூங்குகிற மூன்று பேரையும் வேலை தீர்த்து விட்டால் அப்புறம் மூன்று பேருக்கு மூன்று பேர் சமாளிக்கலாமே வந்தியத்தேவன் சும்மா இருந்தான் என்ன தம்பி சொல்கிறாய் எங்கள் யோசனைக்கு சம்மதித்தால் உன் கட்டை அவிழ்த்து விடுகிறோம் இளவரசரின் முகம் வந்தியத்தேவன் மணக்கண் முன்னால் வந்து நின்றது ஆம் அவர் இதை ஒப்புக்கொள்ள மாட்டார் தூங்குகிறவர்களை கொள்வதற்கு ஒரு நாளும் உடன்பட மாட்டார் என்னால் முடியாது தூங்குகிறவர்களை தாக்கி கொள்வது நீசத்தனம் முட்டாளே சோழ நாட்டு மாலுமிகள் தூங்கி கொண்டிருந்த போதுதான் இந்த அரேபியர்கள் அவர்களை தாக்கி கொன்றார்கள் மற்றவர்கள் இழிவான செயல் புரிந்தால் நானும் அவ்வாறு ஏன் செய்ய வேண்டும் சரி உன் இஷ்டம் என்றான் ரவிதாசன் அருகில் கிடந்த ஆயுதக் கும்பலிலிருந்து ஒரு கூறிய பட்டா கத்தியை அவன் எடுத்துக்கொண்டான் கொண்டான் தேவராளனோ நுனியில் இரும்பு பூண் கட்டியிருந்த சிறிய உலக்கை போன்ற தடியை எடுத்துக்கொண்டான் இருவரும் அங்கிருந்து சென்றார்கள் ஆனால் அறையின் கதவை சாத்தி வெளியில் தாழ் போடவில்லை அவர்கள் போன உடனே வந்தியத்தேவன் கையை நீட்டி கத்தி ஒன்றை எடுத்து தன்னை கட்டியிருந்த கயிறுகளை அறுத்து கொண்டான் குதித்து எழுந்து சென்று மூளையில் கிடந்த தேங்காய் ஒன்றை எடுத்து உடைத்தான் இளநீரை வாயில் விட்டுக்கொண்டான் மிச்சமிருந்த தேங்காய்களை ஒரு சாக்கை போட்டு மூடினான் பிறகு போருக்கு தகுதியான நல்ல வாள் ஒன்றை கையில் எடுத்துக்கொண்டான் எந்த நிமிஷத்திலும் வெளியில் பாய்ந்து செல்வதற்கு ஆயத்தமானான் கொஞ்சம் நேரத்துக்கெல்லாம் தட் தட் என்று இருமுறை சத்தம் கேட்டது இரு உடல்கள் கடலில் எரியப்பட்டன என்று அறிந்து கொண்டான் உடனே பயங்கரமான பெருங்கூச்சல் கைகலப்பு கத்திகள் மோதும் சப்தம் எல்லாம் மேல்தட்டிலிருந்து வந்தது வந்தியத்தேவன் கையில் பிடித்த கத்தியுடன் பாய்ந்தோடினான் ரவிதாசனையும் தேவராளனையும் மற்ற நாலு அரேபியர்களையும் தாக்கி நெருக்கி கொண்டிருந்தான் நெர் நெருக்கப்பட்டவர்களின் நிலை நெருக்கடியான கட்டத்தை அடைந்திருந்தது வந்தியத்தேவன் பெருங்கூச்சல் போட்டுக்கொண்டு ஓடினான் அரேபியர்களில் ஒருவன் திரும்பி அவனை தாக்க வந்தான் வந்தியத்தேவனுடைய கத்தி அரேபியனுடைய கத்தியை தாக்கி அது கடலில் போய் விழ செய்தது அரேபியனுடைய முகத்தில் ஒரு வெட்டுக்காயத்தையும் உண்டாக்கிற்று ரத்தம் வழிந்த பயங்கரமான முகத்தையுடைய அரேபியன் கை முட்டியை ஓங்கி கொண்டு வந்தியத்தேவனுடைய மார்பில் குத்த வந்தான் வந்தியத்தேவன் சிறிது நகர்ந்து கொண்டான் அரேபியன் தடையல் என விழுந்தான் அவன் விழுந்த வேகத்தினால் இடம் பெயர்ந்த பாய்மர குறுக்கு கட்டை ஒன்று அவன் தலையில் பட்டாரென விழுந்தது இன்னொரு அரேபியனோடு வந்தியத்தேவன் சிறிது நேரம் துவந்த யுத்தம் செய்து அவனை கடலில் தள்ளினான் மந்திரவாதி ரவிதாசனும் தேவராளனும் போர் திறமை வாய்ந்தவர்கள் அல்ல ஆகையால் அரேபியர் இருவருடன் தனித்தனி சண்டை போடுவதே அவர்களுக்கு கஷ்டமாய் இருந்தது நேரமாக ஆக களைப்படைந்து வந்தார்கள் அச்சமயம் கடலில் ஏதோ விழுந்த சப்தம் கேட்ட அரேபியரும் அரேபியர் இருவரும் தங்கள் தோழர்களின் கதி என்னவோ என்று திரும்பி பார்த்தார்கள் அதுதான் சமயம் என்று ரவிதாசனும் தேவராளனும் அவர்களை தீர்த்து கட்டினார்கள் எல்லாம் முடிந்ததும் வெற்றி பெற்ற மூவரும் இலைப்பார உட்கார்ந்தார்கள் அப்பனே நல்ல சமயத்தில் வந்தாய் எப்படி வந்தாய் என்று கேட்டான் ரவிதாசன் நீ ஏதோ மந்திரம் போட்டாய் போல் இருக்கிறது என்னை கட்டியிருந்த கட்டுகள் தாமாகவே அவழ்ந்து கொண்டன கையில் இருந்த கத்தி வந்து இந்த கத்தி வந்து ஏறியது என்றான் வந்திய உன் தாகம் என்ன ஆயிற்று தேங்காய் ஒன்று என் தலைக்கு மேலே வந்தது அதுவாக உடைத்து கொண்டு என் வாயில் கொஞ்சம் இளநீரை ஊற்றியது ஓஹோ நீ வெகு பொல்லாதவன் என்றான் தேவராளன் இருவரும் விழுந்து விழுந்து சிரித்தார்கள் தம்பி உன்னை பரிசோதித்தோம் வேண்டுமென்றே உன் கட்டுக்களை தளர்த்தி விட்டோம் ஆயுதங்களை பக்கத்தில் வைத்திருந்தோம் தேங்காய்களை உனக்கு தெரியும்படி போட்டிருந்தோம் என்றான் ரவிதாசன் இவையெல்லாம் பொய்யா உண்மையா என்று வந்தியத்தேவனால் தெரிந்து கொள்ள முடியவில்லை சற்று மௌனமாய் இருந்தான் அப்பனே யோசித்து சொல்லு நீ உயிர் பிழைக்க வேண்டுமா பிழைத்து கரை சேர்ந்து உன் உற்றார் உறவினர் முகத்தை பார்க்க வேண்டுமா பொருளும் போகமும் பதவியும் பட்டமும் பெற்று வாழ வேண்டுமா விருப்பம் இருந்தால் சொல் எங்களுடன் சேர்ந்துவிடு இவ்வளவு நலங்களையும் அடையலாம் என்றான் ரவிதாசன் தூங்கிக் கொண்டிருந்த மனிதர்களை கொன்றீர்கள் அல்லவா என்று வந்தியத்தேவன் கேட்டான் ரெண்டு பேரை தான் கொல்ல முடிந்தது மற்றவன் விழித்து கொண்டான் நீ முன்னமே எங்களுடன் சேர்ந்திருந்தால் இன்னும் சிறிது சுலபமாய் போயிருக்கும் தூங்கிக் கொண்டிருப்பவர்களை கொள்கிறது எந்த தர்மத்தில் சேர்ந்தது அவ்விதம் செய்ய எப்படி உங்களுக்கு மனம் வந்தது இந்த கடுகுக்கு நீ பயப்பட்டால் பெரிய பெரிய பூசணிக்காய்களை எப்படி விழுங்குவாய் எங்களுடன் நீ இருந்தால் உங்களுடன் உங்களுடன் என்கிறீர்களே நீங்கள் யார் ரவிதாசன் தேவராளனை பார்த்து இனி இவனிடம் ரகசியம் தேவையில்லை ஒன்று இவன் நம்முடன் சேர வேண்டும் அல்லது கடலுக்கு பலியாக வேண்டும் ஆகையால் இவனிடம் எல்லாம் சொல்லிவிடலாமே என்றான் எல்லாவற்றையும் நன்றாய் சொல்லி என்று தேவராளன் சொன்னான் கேள் தம்பி நாங்கள் வீரபாண்டிய மன்னருடைய ஆபத்துதவிகள் அவரை காத்து நிற்பதற்காக ஆணையிட்டு சபதம் செய்தவர்கள் உங்களால் அது முடியவில்லை ஆதித்த கரிகாலர் வெற்றி பெற்றார் எப்படி வெற்றி பெற்றார் ஒரு பெண் பிள்ளையின் மூடத்தனத்தினால் வெற்றி பெற்றார் அவள் தன் மோக வலையில் சக்தியில் அதிக நம்பிக்கை வைத்திருந்தார் அந்த சோழகுல நாகப்பாம்பை தன்னால் படமெடுக்க படமெடுத்து ஆடச் செய்ய முடியும் என்று நம்பினால் பாம்பு படமெடுத்து ஆடதான் ஆடியது ஆனால் விஷ பல்லின் சக்தியை நடுவில் காட்டிவிட்டது எங்கள் மன்னரின் தலை புழுதியில் உருண்டது தஞ்சாவூர் வரையில் கொண்டு போனார்கள் தலையை பள்ளக்கில் வைத்து ஊர்வலம் விட்டார்கள் ஆகா தஞ்சாவூர் தஞ்சாவூர் அந்த நகரம் அடையப் போகிற கதியை பார்த்து கொண்டிரு தம்பி இவ்விதம் கூறியபோது ரவிதாசனுடைய சிவந்த அகன்ற கண்கள் மேலும் அகன்று அனலைக் கக்கின அவனுடைய உடல் நடுங்கியது பல்வரிசைகள் ஒன்றோடொன்று உராயும் சப்தம் நரநரவென்று பயங்கரமாய் கேட்டது தேவராளனுடைய தோற்றமும் அவ்விதமே கோரமாக மாறியது போனது போயிட்டு அதற்காக இனிமேல் என்ன செய்ய போகிறீர்கள் இறந்து போன வீரபாண்டியன் உயிர்ப்பிக்க முடியுமா வீரபாண்டியரை உயிர்ப்பிக்க முடியாது அவ்வளவு சக்தி என்னுடைய மந்திரத்துக்கு கூட கிடையாது ஆனால் அவரை கொன்றவனையும் அவனை சேர்ந்தவர்களையும் கூண்டோடு அழித்து பழிக்கு பழி வாங்குவோம் சோழகுல பாம்பு வர்க்கத்தை குஞ்சு குழந்தைகள் உட்பட நாசம் செய்வோம் எங்களுடன் நீ சேருகிறாயா சொல் சோழகுலத்தை நாசம் செய்த பிறகு அப்புறம் என்ன செய்வீர்கள் எங்கள் மகாராணி யாருக்கு பட்டம் சூட்ட சொல்கிறாளோ அவளுக்கு சூட்டுவோம் மகாராணியார் தெரியாத தம்பி பழுவூர் இளையராணியாக இப்போது நடிப்பவள் தான் அப்படியானால் மதுராந்தகருக்கு அவனும் ஒரு பாம்பு தானே பழுவேட்டரையர் ஆ அந்த கிழவனை எங் எங்கள் அரசனாக்குவோம் என்ற நினைக்கிறாய் அவனுடைய செல்வாக்கையும் பணத்தையும் உபயோகப்படுத்துவதற்காக உங்கள் மகாராணி அவன் வீட்டில் இருக்கிறாளாக்கும் நன்றாக தெரிந்து கொண்டாயே நல்ல யூகசாலி நீ வீரபாண்டியனுடைய மரணத்துக்கு காரணம் ஒரு பெண் பிள்ளை என்று சொன்னீர்களே அதுவும் பழுவூர் ராணிதான் போரில் காயம்பட்டு கிடந்த வீரபாண்டியரை தான் காப்பாற்றுவதற்காக அவள் வாக்களித்தாள் காப்பாற்றுவதாக வாக்களித்தால் அதை நிறைவேற்றவில்லை அவளே துரோகம் செய்துவிட்டாள் என்று நினைத்து அவளை உயிருடன் கொளுத்த நினைத்தோம் பழிக்கு பழி வாங்குவதாக எங்களுடன் சேர்ந்து அவளும் சபதம் செய்தபடியால் அவளை உயிரோடு விட்டோம் இன்று வரையில் அவள் வாக்கை நிறைவேற்றி வருகிறாள் ஓ அவளுடைய உதவி மட்டும் இல்லாவிட்டால் நாங்கள் இவ்வளவு செய்திருக்க முடியாது இன்னும் நீங்கள் ஒன்றும் சாதித்து கொஞ்சம் பொறு அப்பனே பார்த்து கொண்டே இரு என்றான் ரவிதாசன் நம்மிடமிருந்து இவனெல்லாம் தெரிந்து கொண்டான் நாம் கேட்டதற்கு மறுமொழி ஒன்றும் சொல்லவில்லையே என்றான் தேவராளன் தம்பி என்ன சொல்கிறாய் எங்களுடன் சேர்கிறாயா யார் கண்டது உனக்கே ஒருவேளை அதிர்ஷ்டம் அடிக்கலாம் நீயே ஒருவேளை தென் தமிழகத்தின் வீர சிம்மாசனத்தில் ஏறினாலும் ஏறலாம் என்ன சொல்கிறாய் சில காலத்துக்கு முன்னே என்றால் வந்தியத்தேவன் ஆஹா உங்களுடன் சேர்கிறேன் என்று சொல்லியிருப்பான் ஆனால் இளவரசருடன் மூன்று நாள் பழகியது அவனுடைய மனப்போக்கில் ஒரு பெரிய மாறுதலை உண்டு பண்ணியிருந்தது பொய் புனை சுருட்டுகள் சமயோஜித தந்திரங்கள் இவற்றில் அவனுக்கு பற்று விட்டு போயிருந்தது ஆகையால் பேச்சை மாற்ற விரும்பி இந்த கப்பலை எப்படி பிடித்தீர்கள் சற்று முன் யம அனுப்பிய அரபு நாட்டவருடன் எப்படி சிநேகமானீர்கள் என்று கேட்டான் எல்லாம் என்னுடைய மந்திர சக்தி அப்பனே திரிகோணமலையில் இவர்களிடமிருந்துதான் நாங்கள் குதிரைகளை விலைக்கு வாங்கினோம் அந்த குதிரைகளை கொண்டுதான் உங்களை தொடர்ந்து முன்னும் பின்னுமாக வந்து கொண்டிருந்தோம் யானை இரவு துறையில் இளவரசர் இறங்கி ஓடியதை பார்த்தோம் அவருக்கு முன்னால் இங்கு வந்துவிட தீர்மானித்து குறுக்கு வழியில் வந்து சேர்ந்தோம் இங்கே வந்து பார்த்தால் எங்கள் பழைய சிநேகிதர்கள் இந்த கப்பலை கைப்பற்றியிருந்தார்கள் அவர்கள் ஏறி வந்த கப்பல் முல்லைத்தீவுக்கு அருகில் கரைதட்டி உடைந்து போய்விட்டதாம் இங்கே ஒளிந்திருந்து இந்த கப்பலை கைப்பற்றி கொண்டார்கள் கடலோரத்தில் வழிகாட்டுவதற்கு எங்களையும் வருகிறீர்களா என்று கேட்டார்கள் பழம் நழுவி பாலில் விழுந்தது போல ஆயிற்று அது எப்படி அந்த சோழகுலத்து இளநாகம் சோழ சேனாதிபதியுடன் பேசிக்கொண்டிருந்ததை கேட்டோம் எப்படியும் சோழ நாட்டுக்கு அவன் திரும்பி வந்து சேர்வான் என்று அறிந்து கொண்டோம் அது மட்டுமல்ல தம்பி இலங்கையில் ஊமை பெண் பூதம் ஒன்று இருக்கிறது அந்த பூதம் எங்கள் மந்திரத்துக்கு பதில் மந்திரம் போட்டு அருள்மொழிவர்மனை காப்பாற்றி கொண்டிருக்கிறது ஆனால் சோழ நாட்டுக்கு அது வராது வந்தியத்தேவன் அன்றிரவு அனுராதபுரத்தில் நடந்ததையெல்லாம் நினைத்து கொண்டான் ரவிதாசன் திடீரென்று சிரித்தான் இது என்ன சிரிப்பு எதை கண்டு என்றான் வந்தியத்தேவன் ஒன்றுமில்லை தம்பி இந்த அரபு நாட்டவரின் சுபாவத்தை எண்ணினேன் சிரிப்பு வந்தது இவர்கள் இவ்வளவு முரட்டு மனிதர்கள் அல்லவா மனிதர்களை கொல் கொள்வது இவர்களுக்கு வாழைக்காயை அறிவது போன்றது ஆனால் குதிரைகளிடம் இவர்களுக்கு அளவில்லாத அபிமானம் குதிரைகளின் கால் குழம்பில் இரம்பு அடித்துதான் அவர்கள் நாட்டில் குதிரைகளை ஓட்டுவார்களாம் நாம் குதிரைகளை வெறுங்காலுடன் ஓடச் செய்கிறோமாம் அதனால் நாம் கருணையற்ற அநாகரிக மிருகங்களுக்கும் கேடான மனிதர்களாம் நம்மிடம் குதிரைகளை விற்பதே பாவமாம் இன்று காலையில் என்ன நடந்தது தெரியுமா சொல்லுங்கள் கப்பலில் எல்லோரும் ஏறிக்கொண்டோம் கொண்டோம் பாய்மரங்கள் விரித்தோம் கப்பல் கிளம்பிவிட்டது அப்போது கரையில் ஒரு குதிரையின் காலடி சத்தம் கேட்டது அவ்வளவுதான் முல்லைத்தீவில் உடைந்த கப்பலிலிருந்து தப்பி கரையேறிய அவர்களுடைய குதிரைகளில் ஒன்றாய் இருக்கலாம் என்று சந்தேகித்தார்கள் அவர்களில் ஒருவன் கப்பலிலிருந்து இறங்கி பார்த்துவிட்டு தான் வருவேன் என்றான் எங்களையும் அவனுடன் சேர்த்து அனுப்பினார்கள் பிறகு குதிரை அகப்படவில்லை தம்பி நீ அகப்பட்டாய் எவ்வளவு நல்லதாய் போயிட்டிருப்பார் இந்த குதிரை பிரியர்களை வேலை தீர்ப்பதற்கு எவ்வளவு சௌகரியமாய் போயிற்று எல்லாம் சரிதான் இந்த பிள்ளை நம்முடைய கேள்விக்கு இன்னும் விடை சொல்லவில்லை என்று ஞாபகப்படுத்தினான் தேவராலன் சொல்கிறேன் ஐயா சொல்கிறேன் நான் சோழகுலத்துக்கு ஊழியம் செய்ய ஏற்றுக்கொண்டவன் ஒரு நாளும் உங்களுடன் சேரமாட்டேன் வேலைக்காரப்படையை சேர்ந்திருக்கிறாயா சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறாயா அதெல்லாம் இல்லை பின்ன என்ன தயக்கம் நீ போர்வீரன் எந்த கட்சியில் அதிக அனுகூலம் இருக்கிறதோ அதில் சேர வேண்டியது தானே சோழகுலத்தாருடன் உறவு பூணுவதற்கு எல்லா சபதங்களை காட்டிலும் பலம் அதிகம் கொண்ட காரணம் தனக்கு இருக்கிறது என்பதை வந்தியத்தேவன் அவர்களிடம் சொல்லவில்லை இளைய பிராட்டியின் கடைக்கண் பார்வையையும் முல்லை நிகர் புன்னகையையும் காட்டிலும் சோழகுலத்தாருக்கு உயிரை கொடுக்க வேறு காரணம் தனக்கு வேண்டுமா அப்புறம் இளவரசரின் இணையில்லா சிநேகம் இருக்கிறது அவருடன் ஒரு தடவை சிநேகமானவன் மறுபடி மாற முடியுமா எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய கொலைகார கூட்டத்தில் நான் மாட்டேன் என்றான் வந்தியத்தேவன் அப்படியானால் உன் உயிரை சமுத்திரராஜனுக்கு பலியிட ஆயத்தப்படு என்றான் ரவிதாசன் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம் பொன்னியின் செல்வன்கிற இந்த கல்கி தந்த பொக்கிஷத்தை நாம் வீட்டில் ஒவ்வொருவரும் இப்போ நீங்கள் கேட்டுட்ருக்க உங்கள் வீட்டில் இருக்க சிறு குழந்தைகளுக்கும் மாணவர்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கும் நம்மளோட பிளேலிஸ்ட்லேருந்து எடுத்து நான் வாசிக்கிறத கேட்குறதுக்கு நீங்கள் உதவி பண்ணுங்கள் நன்றி வாழ்க்கையில வாழ்க்கையில் எப்படி நடக்கணும் எப்படி நடந்துக்க கூடாதுங்கிறது இந்த ஒரு புதினத்துக்குள்ள அவ்வளோ விஷயங்களையும் கல்கி அடக்கி இருக்காரு